மூல நோய் வருவதற்கு காரணம் என்னன்னா, நம்ம உடம்புல வந்து மலம் வந்து தள்ளிக்கிட்டே போகும். அப்ப தள்ளும் போது ரத்தம் வெளியேறிட்டு இரண்டாவதாகத்தான் மலம் வரும். அப்ப ஃபர்ஸ்ட் சாதாரண மூலமா இருந்துச்சுன்னா என்ன செய்யணும், நம்ம மலத்தை வெளியேற்றுறதுக்கு நம்ம ரத்தமா போகுது அப்படின்னா அதுக்கு மருந்து நான் சொல்றேன். முதல்ல வந்து எல்லாருக்கும் வணக்கம். அலங்காநல்லூர் பாரம்பரிய சித்த வைத்தியம் வருமாசான் என்எம் சாமி அவர்கள் இப்பொழுது மனிதனுக்கு வரக்கூடிய முக்கியமான நோய் இல்லை முதல் நோய், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மூல நோய். மூல நோய் எதனால் வருகிறது என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த மூல நோய் என்பது வாதம், பித்தம், கபம் என்ற மூணு குற்றங்கள் நம்ம உடம்புல வந்து அதிகமாகும் பொழுது, அது குற்றங்கள் பெரிதாக செயல்படும் பொழுது நமக்கு மூலங்கள் ஏற்படுகின்றன. அந்த மூலம் நவமூலம் என்பக்கூடிய 9 வகைப்படுத்தலாம், 21 வகைகளாம் என்ற பல வகையான வகைகளாக நம்ம கருதப்படுகிறோம். இந்த மூல நோய் 20 வயதிலிருந்து 40 வயது வரைக்கும் பொதுவாக வரக்கூடிய நோய்தான். ஆனால் அதிகமாக வரக்கூடிய நோயில் வந்து முதியவர்களுக்கு 50 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு 50 விழுக்காடு மனிதனுக்கு இந்த மூல நோயால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு வருகிறார்கள். இந்த வருவதற்கு காரணம் என்னன்னா, நம்ம உடம்புல வந்து உஷ்ணம் அதிகமாகி மலச்சிக்கலை உண்டு பண்ணும். இந்த மலச்சிக்கல் என்பது நம்ம உடம்புல உணவு உண்ணும் போது உணவை வந்து செரிமானமாகி உடல்ல கழிவுகள் வெளியேற்றக்கூடியது. அந்த கழிவுகள் வந்து உடம்புல தேங்கும் போது அந்த மலம் வந்து வெளியே வர்றதுக்கு கஷ்டப்பட்டு வெளியே போறது. அப்ப ஒரு மனிதன் வந்து ஒரு நாளைக்கு 2 முறை மலத்தை வெளியேற்றணும். ஒரு சிலருக்கு வந்து 3 நாளைக்கு ஒருக்கா, 5 நாளுக்கு ஒருக்கா இந்த மாதிரி மலம் வந்து தள்ளிக்கிட்டே போகும். அப்ப தள்ளும் போது உடம்புல வந்து மல ஜீரணமாகாம மலக்குடல்ல வந்து கிருமிகள் ஆகி அது என்ன செய்ய, மூலம், ரத்த மூலம், பவுந்திரம் என்ற 3 வகையான மூலங்கள் மனிதனுக்கு ஏற்படுகிறது. இந்த 3 வகையான மூலத்துல வந்து என்னன்னா, எப்போ ஆரம்பிக்கணும், சின்ன குழந்தையிலிருந்து பெரியவர்களுக்கு எல்லாருக்குமே வருதுன்னா, மலத்தை வந்து நம்ம என்ன செய்யறோம், அடைக்கிறது. இப்போ காலையில மலம் போகணும்னா 11 மணிக்கு போறது, இல்லைன்னா மதியானம் போறது, இல்லைன்னா இரவு நேரங்களை போறது. இந்த மாதிரி மலங்கள் நம்ம மனிதன் வந்து அடக்கும் போது அது உள்ளக்க என்ன செய்யும், தேங்கி அஸ்தமாகி வெளியே வர்றதுக்கு கஷ்டமா இருக்கும். அதுதான் வந்து என்ன செய்யறான், மூலமா நம்ம நினைக்கிறோம். ஒரு மனிதன் வந்து காலையில போகணும்னா போய் உட்காந்தோன்னா மலம் வந்து கழியணும். அது உட்காந்து ஒரு சிலருக்கு வந்து அரை மணி நேரம் ஆகுது, 10 நிமிஷம் ஆகுது, 20 நிமிஷம் ஆகும். அப்போ அந்த மலம் வந்து கடுத்து போகிறது. அப்போ கடுத்து வலிச்சு வயிறை வந்து நகட்டி அப்படியே வெளியே போகிறது. இந்த மாதிரி மூலங்கள் இருக்கு. இன்னொரு சிலருக்கு என்ன செய்யும், போய் உட்காந்துன்னா ரத்தங்கள் வந்து முதல்ல வரும். ரத்தம் வெளியேறிட்டு இரண்டாவதாக தான் மலம் வரும். அப்ப இந்த மாதிரி வந்து ரத்தம் மூலம்னு பேரு. அப்ப ரத்தம் இதெல்லாம் போன பின்னாடி என்ன செய்ய, அரிப்பு உண்டாகும். அந்த எச்ச வாயுல வந்து என்ன செய்யும், மல குதத்தில் இருக்கக்கூடிய வந்து எச்ச வாயில் வந்து என்ன செய்யும், அரிப்புகள் உண்டாகும். அப்ப அந்த அரிப்புகள் உண்டாகும் போது என்ன செய்யும், மனிதனுக்கு வந்து சோர்வு உண்டாகும், பசி இருக்காது, உடம்புல வந்து என்ன இழைச்சிக்கிட்டே போகும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்ன, நம்ம உணவு கட்டுப்பாடு, கண்ட பொருள்களை சாப்பிட்றது, கண்ட இடத்துல என்ன செய்யறோம், தூக்கத்தை கெடுக்கிறது, நீண்ட நேரம் அமர்ந்து இருக்கிறது, நீண்ட நேரம் பிரயாணம் செய்யறது, இந்த மாதிரி காலங்களில் வந்து நமக்கு மனிதனுக்கு மூலங்கள் ஏற்படுகிறது. இந்த மூலம் ஏற்பட்டுச்சுன்னா மனிதன் வந்து எடை வந்து குறைஞ்சிக்கிட்டு போயிடுவான், மன அழுத்தம் கூடும், டென்ஷன் ஆகும், சரிவர வேலை செய்ய முடியாது. இந்த ரத்த மூலம் வந்து இந்த மாதிரி போகும். அதே மாதிரி வெளி மூலம் நம்ம வெளியே போகும்போது என்ன செய்ய, அந்த உறுப்புகள் வந்து வெளியே வரும், வெளியே தள்ளிக்கிறோம். அப்புறம் மலம் போட முடிய அமைக்க விட்டுனா உள்ள போறது. இந்த மாதிரி ரெட்டினல் டிசீஸ்ன்னு போவாங்க. அந்த உறுப்பு வந்து மேலே வந்து கீழே ஆசன வாயில நீண்டுகிட்டே போயிருக்கும். இதுக்கு என்ன செய்வாங்க, ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா அறுவை சிகிச்சை செய்வாங்க. இது வந்து ரொம்ப நாள் ஆனது வந்து வெளி மூலமாயிரும். அப்புறம் பவுந்திரம், அந்த ஆசன வாயில் பக்கத்தில் இருக்கக்கூடியது வந்து கட்டி மாதிரி உருவாகும். கட்டி மாதிரி உருவாகி அது உடஞ்சி வீக்கமாகி என்ன செய்யும், அதுல இருந்து சீல் வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கட்டுகள் வந்து இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா நம்ம உணவு பழக்கங்கள், நீண்ட நேரம் உட்கார்றது, நீண்ட நேரம் பிரயாணம் பண்றது, மலத்தை அடக்கிறது, தண்ணி வந்து சரிவர குடிக்கிறது இல்லை. இந்த இருக்கும்போது என்ன செய்ய, இந்த மூலங்கள் நமக்கு அதிகமாக வருது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலங்களையும் மூலம் வரலாம். ரெண்டாவதாக குழந்தை பிறந்த உடனே அவங்களுக்கு மூலத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இல்லற வாழ்க்கையில வந்து அதிகமாக ஈடுபடுறவங்களுக்கு இந்த மூல நோய் கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி சில காரியங்கள் நம்ம என்ன செய்யறோம், தன்னை அறியாமையில இதில் செயல்படுத்த ஆரம்பிக்கிறோம். இந்த செயல்படுத்தும் போது மூலங்கள் நம்ம தாக்கி வயிர்கள் என்ன செய்யும், ஜீரண சக்தியை நம்ம இழந்துரும். இந்த ஜீரண சக்தி இழக்கும் போது மனிதர்கள் ரத்தங்கள் குறையும், எலும்புகள் உடைய ஆரம்பிக்கும், நடக்க முடியாது, பசி இருக்காது, தூங்க முடியாது. நிறைய பேர்த்துக்கு என்ன செய்யறான், நான் மூலத்தினால் அவதிப்படுகிறோம், என்னால் இந்த முடியலை, இதை போய் ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறையா இருக்காங்க. குழந்தைகளுக்கும் வருது.
குழந்தைகள் என்ன செய்யறா, பள்ளிக்கு குழந்தைகளுக்கு அவனுக்கு போகும்போது காலையில் என்ன செய்ய, அவங்கள மலங்கழிக்க சொல்றது இல்லை. மலங்கழிக்க போனவுடனே அது என்ன செய்யும், மூளை இருக்க குழந்தைகளுக்கு போய் உட்காந்து ரொம்ப நேரம் என்ன செய்யும், அதிலே உட்காந்துக்கிட்டே இருக்கும். 5 நிமிஷம் 10 நிமிஷம் அரை மணி நேரம் கூட ஆகும். இதுக்கு என்ன சங்கடப்பட்டு என்ன செய்யும், குழந்தைகள் வந்து காலையில மலங்கழிக்க விடுறதில்லை. அதை என்ன செய்யும், ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்றோம். அது வந்து சாயங்காலம் தான் பண்றது. அப்ப காலையில உணவு உண்ட கழிவை வந்து வெளியேற்றாம 2 நேரம் சேர்த்து இரவு நேரங்கள்ல வந்து கழிவுகள் வெளியேற்றுறது. அப்ப அந்த கழிவுகள் வெளியேறும் போது அதுல வந்து பசி இருக்காது, சோர்வா இருக்கும், படிக்க முடியாது. இந்த மாதிரி நிகழ்வு வந்து உடம்புல வந்து ஏற்படும். ஆனா கண்டிப்பாக வந்து என்ன செய்யும், குழந்தைகளை வந்து காலையில வந்து மலத்தை கழிக்க சொல்லணும். அதே மாதிரி இரவு நேரத்தில் கழிக்க சொல்லணும். இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு போனா இந்த moolam வந்து வராது நமக்கு. இந்த moolam வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு சிலதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாதாரண மூலமாக இருந்துச்சுன்னா என்ன செய்யணும், நம்ம மலத்தை வெளியேற்றுறதுக்கு thiriphala sooranam என சொல்லக்கூடிய நம்ம உணவை சாப்பிடலாம். கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய் அந்த மூணும் சொல்லக்கூடிய நாட்டு மருந்து கடையில் கேட்டீங்கன்னா அது மூணுமே இதில் ஒரு காக்கிலா, அதில் ஒரு காக்கிலா, அதில் ஒரு காக்கிலா, இல்லைன்னா 100 கிராம் இல்லைன்னா 50 கிராம் சரி வீதப்படி சுத்தி பண்ணி எடுத்து வச்சுட்டு இரவு நேரங்களில் வந்து படுக்கும்போது அரை டீஸ்பூன் தண்ணீரில் கலந்து இல்லைன்னா தண்ணீரில் போட்டு அப்படியே நம்ம குடித்தோம்னா இரவு நேரங்கள் நம்ம தூங்கி காலையில் எழுந்திருக்கும் போது காலையில் 5 மணிக்கெல்லாம் என்ன செய்யும், மலம் சாதாரணமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல், வலி இல்லாமல், அரிப்பு இல்லாமல், கடுப்பு இல்லாமல் என்ன செய்யும், மலம் தானாக போகும். அந்த அரிப்பு உள்ளவங்களுக்கு இந்த தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, அந்த thiriphala sooranam த்தை போட்டு அதை வச்சு நம்ம கழுவிக்கலாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து என்ன அரிப்பு வரும், அப்புறம் கட்டி ஆயிரும். அந்த மாதிரி சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த thiriphala sooranam சாப்பிடலாம். அப்படி இல்லையா 2 துத்தியலை, காலையில் 2 துத்தியலை, சாயங்காலம் 2 துத்தியலை. இதை வந்து காசு போட்டு வாங்க போறதில்ல, எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைகளும் சாப்பிடலாம். என்ன குழந்தைகள்னா 12 வயசு, 15 வயசு, 20 வயசு யார் வேணாலும் இந்த இலையை சாப்பிடலாம். இது ஒன்றும் பாய்சன் கிடையாது, சாதாரண எல்லா தோட்டத்திலும் கிடைக்கக்கூடியது. இது ரெண்டு சாப்பிட்டுக்கிட்டு வந்தாலுமே சாதாரண மூலமாக இருக்கக்கூடிய நம்ம மலம் வந்து என்ன செய்ய, அன்னன்னைக்கு காலையிலையும் சாயங்காலம் வெளியேறும். 2 முறை கண்டிப்பாக வரும். வயிறு வலிக்கிறது குறைஞ்சிரும். அதுவும் இல்லையா நம்ம ரத்தமாக போகுது அப்படின்னா அதுக்கு மருந்து நான் சொல்கிறேன். முதல்ல வந்து சோத்து கத்தால ஒரு காக்கில் எடுத்துக்கோங்க. அது மேலே இருக்க தோலெல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்க ஜெல்லு வெள்ளையாக இருக்கும், தண்ணியில் நல்லா அலசிடணும், அதை எடுத்து வச்சுக்கோங்க. இரண்டாவதாக வெள்ளை வெங்காயம் ஒரு காக்கில் எடுத்துக்கோங்க. அதை தோல் போல எடுத்துட்டு நெய்யில் வதக்கிட்டு அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மூணாவது பனக்கற்கண்டு, அது ஒரு காக்கில் எடுத்துக்கங்க, அதை எடுத்து தனியாக வச்சுக்க. ரெண்டாவது காக்கில் வந்து விளக்கெண்ணெய், விளக்கெண்ணையில் போட்டு நல்லா என்ன செய்யணும், அது கருகாமல் நல்லா உள்ளே போட்டு காய்ச்சணும். காய்ச்சி வச்சுக்கிட்டு இது வந்து ரத்தம் மூலம் அந்த வெளியே போகுது பாருங்க, அந்த உறுப்புகள் வெளியே தள்ளுறது. இந்த மாதிரி உங்களுக்கு பெரியவங்களுக்கு, சின்ன குழந்தைக்கு இல்லை பெரியவங்களுக்கு இதை காய்ச்சி எடுத்து வச்சுட்டு காலை ஒரு டீஸ்பூனு, இரவு 1 டீஸ்பூனு. இதை கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த மூலம் வந்து என்ன செய்யும், ஈஸியாக வந்து குறைஞ்சிரும், ரத்தங்கள் நின்றும், நம்ம உடம்பு என்ன செய்யும், பருமன் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும், எலும்புகள் வந்து எலும்பு மண்டலம் வந்து தானாக செய்யும், ஜீரண மண்டலம் சரியா. இதுதான் மருந்து. இது சித்த வைத்தியத்தில் வந்து மூலிகை மருந்துல எளிமையான மருந்து. இதை கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா அறுவை சிகிச்சை போக வேண்டியதில்லை, இந்த மூலத்தில் நம்ம கஷ்டப்பட வேண்டியதில்லை, டென்ஷன் ஆக வேண்டியதில்லை, பல பிரச்சனைக்கு நம்ம ஆளாக வேண்டிய மன அழுத்தம் கூட. அதே இது மூலம் வந்து அந்த வெளி மூலம் சொல்லக்கூடிய அந்த உறுப்பு இருக்கு பார்த்தீங்கன்னா, ஆசன வாயில வந்து கடுத்து எரிச்சலோட போகும், எரியும். அந்த உறுப்பை வந்து மேலே வரும்போது பயங்கரமான எரிச்சல் வரும். அப்போ அந்த எரிச்சலை குறைக்கிறதுக்கு நாயுருவி துத்தியலை ரெண்டுமே எடுத்து என்ன செய்ய, விளக்க நிலையில சூடு பண்ணணும். சூடு பண்ணி அதில் லேசாக பொட்டண மாதிரி வச்சு உள்ளே வச்சு அமுக்கி வச்சுட்டு கோமண மாதிரி கெட்டணும். கோண மாதிரி கட்டினோம்னா ஒரு 5 நாள் ஒரு இரவு நேரத்தை கட்டி போட்டுட்டு காலையில் எடுத்து போட்டிருக்க அந்த உறுப்பு வந்து ஈஸியாக வந்து சுருங்கிரும். அப்போ சுருங்கும் போது இந்த வெளி மூலத்தை நம்ம என்ன செய்ய குணப்படுத்திடலாம். அப்போ உள் மூலத்துக்கு நம்ம மருந்து சொல்லிட்டோம், வெளி மூலத்துக்கு சொல்லலாம். இந்த மூலம்னால மனிதனுக்கு வந்து இப்போ நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த மூலம் எப்படி வருதுன்னா மலச்சிக்கல்னால தான் வருது. மனிதன் ஒரு நாளைக்கு காலையில ராத்திரிக்கு என்ன செய்யும், 2 வேளை வந்து உணவுக்கு முன்னாடி இந்த மலத்தை நம்ம கழிக்கணும். அதுதான் முறையான வைத்தியம். இந்த மாதிரி இலைகளை வந்து இந்த மூலத்தை கட்டுப்படுத்தலாம். நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கணுமானா நம்ம உணவு முக்கியம். இதுக்கு வந்து என்ன செய்யணும், உணவு தான் முதல் காரணம். நம்ம உணவு வந்து சைவத்தை நம்ம சாப்பிடலாம், அசைவத்தை குறைக்கணும். என்ன பதார்த்தம் குறைக்கணும், கண்ட மாதிரி சாப்பிடக்கூடாது. நேர நேரம் தூங்கணும். உணவுகள் வந்து காலையில் சாப்பிட்றேன்னா மத்தியானம் சாப்பிடாம விட்டுறது, இரவு நேரத்தில் சாப்பிடாம விட்டுறது, தூக்கத்தை கெடுக்கிறது, 3 மணிக்கு என்ன செய்ய எந்திரிக்கிறது, இந்த மாதிரி கடங்கள் போது நம்ம உடம்பு என்ன செய்ய உஷ்ணங்கள் கூடும். அப்போ உஷ்ணங்கள் கூடும்போது நம்ம உடம்புல செரிமான மண்டலம் வந்து என்ன செய்ய பாதிப்பாகும். இந்த செரிமான மண்டலம் பாதிப்பாகும் போது நம்ம உடல்ல வந்து இறப்பையில் வந்து அஸ்தங்கள் தங்கி அது உள்ளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி கட்டியாகி பிளட்டு நம்ம மலம் போகும்போது கடுத்து வெளியேறி இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வருது. மனிதனுக்கு வந்து வயசான காலத்துல வந்து செரிமான மண்டலம் வந்து என்ன சரிவர இயங்காது. அப்ப அந்த செரிமான மண்டலத்துக்கு நம்ம வேண்டியனா காய்கள், நார்ச்சத்துள்ள காய்கள், பழங்கள், இந்த மாதிரி சமயத்தில் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா ஈஸியான மலத்தை நம்ம என்ன செய்யலாம், வெளியேற்றிடலாம். நம்ம உணவு கட்டுப்பாடு மெயின். அது சிக்கனை சாப்பிடக்கூடாது. இதுக்கு மெயினாக வந்து கருவாடு சாப்பிடக்கூடாது, சைவம் தான் முக்கியம். இந்த மாதிரி கடைப்பிடிச்சு வரும்போது இந்த மூலத்தை வந்து ஈஸியாக குணமாக்கலாம். இரவு நேரங்களில் வந்து கண்டிப்பாக வந்து அந்த டைம்ல 8 மணிக்கு 9 மணிக்கு தூங்க ஆரம்பிக்கணும். காலையில் 5 மணிக்கு அதிகாலை எழுந்தா வாக்கிங் போகலாம். ஒபிசிட்டி ஆகிடக்கூடாது. இந்த மாதிரி மண்டலம் நம்ம உடம்புல இருந்தால் 9 வகையான மண்டலங்கள் இருந்து சரிவிதப்படி இயங்குச்சுன்னா இந்த மூலம்ன்றது மனிதனுக்கு வராது. மெயினாக வரக்கூடிய காரணம் என்னன்னா மலத்தை வந்து ஸ்டாக் வைக்கக்கூடாது, அடக்கக்கூடாது, நீரை அடக்கக்கூடாது, ரொம்ப நேரம் நீண்ட நேரம் பிரயாணம் பண்ணக்கூடாது. இல்லற வாழ்க்கை என்பது கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த மாதிரி இருக்குங்கள. இது கண்டிப்பாக ஒரு சிலருக்கு என்ன செய்யும், குழந்தை பிறந்த உடனே மூலம் வந்துடுவாங்க. ஐயா எனக்கு முதல் குழந்தை பிறந்துச்சு, ரெண்டாவது பாருங்க நான் மூலத்தினால நான் பாதிக்கப்படுறேன். அப்போ என்ன செய்ய, எனக்கு 2 நாள் கழிச்சு தாங்க மலமே போகுது, 3 நாள் ஆகுதுங்க, ஒரு வாரம் ஆகுதுங்க, இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மலத்தை நம்ம என்ன செய்யும், அதை எதுக்கு நம்ம அடக்கி வைக்கணும், அதை எதுக்கு இப்ப நம்ம சேகரித்து 2 நாளைக்கு ஒருக்கா விடணும், தினந்தோறும் வெளியேற்றிட வேண்டியதானே. வெளியேற்றணும்னா இந்த Triphala sooranam த்தை சாப்பிடுங்க. இதில் எந்த கெடுதலும் கிடையாது, இது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியது. தண்ணியை வந்து நிறையா குடிக்கணும். நம்ம உடம்புக்கு வந்து உஷ்ணம் ஆகும்போது தண்ணீர் குறையும். அப்போ குறையும் போது என்ன செய்யும், அந்த ஜீரண சக்தி குறைஞ்சிரும். ஆகையால் வந்து தண்ணி வந்து முக்கியமான மனிதனுக்கு ஒரு நாளைக்கு 3 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் இது குடிக்கணும். பெரியவங்களுக்கு 4 லிட்டர் சாப்பிடலாம். அப்போ இந்த மழை காலங்களில் என்ன செஞ்சுக்கலாம், குறைச்சிக்கலாம். அப்போ வெயில் காலங்களில் கூட்டிக்கலாம். இது உடம்புல மெயினாக வந்து தண்ணி சத்து குறையும் போது, நீண்ட நேரம் உட்கார்றது, இந்த மாதிரி காரியங்கள் ஏறும்போது கண்டிப்பாக moolam வரும். இதிலிருந்து நம்ம என்ன செய்யலாம், காப்பாற்றிக்கணும்னா தண்ணிகள் அதிகமாக குடிக்கணும், உணவு கட்டுப்பாடு இருக்கணும். நேரம் நேரம் என்ன செய்ய, காலை இரவு 2 நேரங்கள் வந்து நம்ம மலத்தை வெளியேற்றணும். பழங்கள் நிறைய சாப்பிடலாம். பழங்கள் எந்த பழங்கள் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அப்போ பழங்கள் சாப்பிடும்போது இந்த மூலத்திலிருந்து என்ன செய்ய நம்ம காப்பாற்றிக்கலாம். எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.